Welcome to A2Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் ஒரு வீடுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கார்டன் செட்டப்பு, சோக் பிட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்லேயே வந்து சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற படிக்கட்டுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கில் ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 3D elevation tile வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். இது செட்பேக் ஏரியாவுக்கு இங்கே ஒரு கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து 11க்கு 17ன்ற சைஸில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டை தாண்டின உடனே மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு வந்து ஹாலுங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கில் இருக்குங்க. ஒரு சின்ன குட்டி மாளிகைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபால் சீலிங்லாம் போட்டு நல்ல ஒரு டிசைனர் லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க ஹாலோட வியூ. இது வந்து டிவி யூனிட்டுங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு 3D லைட்லாம் செட்டப் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னிமுலையில் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்ட்ரு. இது வேணும்னா நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம், இல்லை வேணும்னாலும் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு wash machine, branded Parryware fitting தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் இது வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். இது கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் வந்து ஒரு 12.5க்கு 10ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனு. கிச்சனில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்பில் ப்ரூஃப் வச்சு உங்களுக்கு வந்து modular kitchen white and off white காம்பினேஷனில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கும் எல்லாமே ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட்டும் கவர் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சிம்னி செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. சிம்னியும் வந்து உங்கள் we card இதில் உங்களுக்கு சிம்னியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே மாடலரும் வந்து நல்ல ஒரு பிராண்டட் எஸ்எஸ் இதில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. ஸோ தாய்மார்களுக்கு எல்லாருக்கும் கிச்சனை பார்த்தோன்னே இந்த வீடு பிடிச்சிருங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ஹால் வரும். ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் தாங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 13ன்ற சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாக ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இல்லை ஷெல்ஃபு, லாஃப்ட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வென்டிலேஷன் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் கூட. இந்த டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு சூப்பரான டிசைனில் இருக்குது. வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பெட்ரூமோட சைஸ் பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். 12க்கு 12 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இதுலேயும் ஷெல்ஃப் லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் தான். அட்டாச் டாய்லெட் டோரும் நல்லா எலிகன் ஸ்டைலில் இருக்குது. உள்ள டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு white and dark elephant grey அந்த காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends.